இறுதிப் போட்டியில் மரண அடி கொடூர ஆட்டமாடிய இந்திய அணி, வரலாறு காணாத மேட்ச், மிரண்டு போன கிரிக்கெட் உலகம், அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அந்த டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி தோல்வியடைந்து டெஸ்ட் தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. இதில் முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஒருநாள் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றிருந்தது. இதனால் 1-1 என்ற கணக்கில் இந்த இரு அணிகளும் இந்த ஒருநாள் தொடரில் சமநிலையில் இருந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இந்த ஒருநாள் தொடரை கைப்பற்றும் என்ற சூழ்நிலையும் உருவானது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் அந்த மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி தொடங்கியது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா ரசிகர்களிடையே அதிகமாகவே இருந்தது. அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு நடுவே இன்றைய போட்டி தொடங்கியது. அப்படி தொடங்கிய இன்றைய போட்டியில் முதலில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அதுவும் ஏற்கனவே நடந்து முடிந்த 2 ஒருநாள் போட்டிகளிலும் முதலில் பேட்டிங் செய்த அணி எளிதாகவே 350 ரன்களை கடந்திருந்தது. ஆக கண்டிப்பாக இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்யும் அணி 400 ரன்களை கூட எளிதாக கடக்கும் என்றுதான் பலரும் எதிர்பார்த்தனர். அந்தளவுக்கு முதல் 2 ஒருநாள் போட்டிகளிலும் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 350 ரன்களுக்கும் அதிகமாக அதிக ரன்களை குவித்திருந்தது. மேலும் இந்த மூன்றாவது ஒருநாள் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி ஓப்பனிங் இறங்கிய டீகாக் என்ற பேட்ஸ்மேன் அதிரடியாகவே விளையாடத் தொடங்கினார். இதனால் கண்டிப்பாக இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி அதிக ரன்களை குவிக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் ஓப்பனிங் இறங்கிய டீகாக் மட்டுமே 6 சிக்சர்கள் மற்றும் 8 பவுண்டரிகளுடன் 106 ரன்களை குவித்திருந்தார். இதனால் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி 400 ரன்களுக்கும் அதிகமாக எடுத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றுதான் தோன்றியது. டீகாக்கை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கேப்டன் பவுமாவும் அதிரடியாக விளையாடி வந்தார். அதே சமயம் 28 ஓவர்கள் வரை சவுத் ஆப்பிரிக்கா அணி இப்படியாக சூப்பராக விளையாட, ஆனால் 29வது ஓவருக்கு பிறகு இந்திய அணி பவுலர்கள் அனைவரும் வேற லெவலில் பந்து வீச தொடங்கினார்கள். அதிலும் நம்முடைய இந்திய பவுலர்களான பிரசித் கிருஷ்ணாவும் குல்தீப் யாதவும் சேர்ந்து மாறி மாறி விக்கெட்டுகளை வீழ்த்த, இதனால் 400 ரன்களை எளிதாக சவுத் ஆப்பிரிக்கா அணி கடந்துவிடும் என்ற சூழலில் இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி திடீரென சீட்டுக்கட்டு போல விக்கெட்டுகளை இழந்து வெறும் 270 ரன்களிலேயே ஆல் அவுட் ஆனது. அதுவும் 48 ஓவர் கூட முழுமையாக முடிவடையவில்லை. ஆக அதற்குள்ளாகவே 10 விக்கெட்டுகளையும் இழந்து 270 ரன்களில் சுருண்டது சவுத் ஆப்பிரிக்கா அணி. மேலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெறும் 270 ரன்களுக்குள் சுருண்டதால் இந்த பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாக மாறிவிட்டதா என்ற சந்தேகமும் இந்திய ரசிகர்களுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் இதற்கு முன்பு நடைபெற்ற 2 ஒருநாள் போட்டிகளிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி எளிதாகவே 300 ரன்களை கடந்துவிட்டது. அப்படிப்பட்ட சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த போட்டியில் வெறும் 270 ரன்களில் ஆல் அவுட் ஆனதால் கண்டிப்பாக இந்த போட்டியில் இத்தகைய ரன்களை கூட இந்திய பேட்ஸ்மேன்களும் சேசிங் செய்வதற்கு சிரமப்படுவார்கள் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்திய அணி சேசிங்கில் களமிறங்கிய போது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு என்பது தலைகீழாக மாறியது. அதற்கு காரணம், இந்திய அணி இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய போது ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவும் சேர்ந்து ஓப்பனிங்கில் மிரட்டிவிட்டனர். ஒரு பக்கம் யாஸ்வி jaiswal அதிரடியாக விளையாட, மறுபக்கம் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா இவருடைய வழக்கமான அதிரடியை வெளிப்படுத்த, இதனால் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்திய அணி பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்த முடியாமல் திணறியது. பின்னர் அதிரடியாக விளையாடி வந்த இந்திய ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களில் ஒரு கட்டத்தில் ரோஹித் சர்மா இவரது விக்கெட்டை இழந்தார். 3 சிக்சர்கள் 7 பவுண்டரிகள் என அடித்து அதிரடியாக 75 ரன்கள் எடுத்திருந்த போது ரோஹித் சர்மா விக்கெட்டை இழந்திருந்தார். ஆனாலும் கூட ரோஹித் சர்மா விக்கெட்டை இழக்கும் போது கிட்டத்தட்ட இந்திய அணி 155 ரன்கள் எடுத்துவிட்டது. இதனால் இன்னும் கிட்டத்தட்ட 100 ரன்கள் எடுத்தாலே இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற எளிதான சூழ்நிலைதான் இருந்தது. அந்தளவுக்கு இந்த எளிதான சூழ்நிலைக்கு கொண்டு வந்தது ரோஹித் சர்மாவின் அதிரடியான பேட்டிங் தாங்க. அதற்கு பிறகு களமிறங்கிய இந்திய அணி பேட்ஸ்மேன்களில் ஒரு சிலர் லேசாக திணறினாலும் ஒரு கட்டத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு இந்திய அணியின் ஓப்பனிங் என்பது இந்திய அணிக்கு சிறந்த அடித்தளத்தை இந்த போட்டியில் அமைத்து கொடுத்திருந்தது. மேலும் இந்த போட்டியில் யாஸ்வி ஜெய்ஸ்வாலின் பேட்டிங்கையும் பாராட்டாமல் இருக்க முடியாது. இவரும் அதிரடியாக விளையாடி ரன்கள் மலையை குவித்திருந்தார். இந்திய அணியின் இந்த வெற்றிக்கு ரோஹித் சர்மா முக்கிய காரணியாக இருந்தாலும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் மிக முக்கிய காரணமாக இருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதால் 2-1 என்ற கணக்கில் இந்த ஒருநாள் தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிட்டது.
என்ன ஒன்று, டெஸ்ட் தொடரை இழந்த இந்திய அணி இந்த ஒருநாள் தொடரை 3-0 என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் செய்து பிரம்மாண்ட வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது ஒரே ஒரு போட்டியில் மட்டும் தோற்று 2-1 என்ற கணக்கில் இந்த தொடரை கைப்பற்றியிருக்கிறது இந்திய அணி. ஆனாலும் கூட இதற்கு பிறகு 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது. ஆகவே அந்த 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் கண்டிப்பாக இந்திய அணி 4 போட்டிகளிலாவது வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் டெஸ்ட் தொடரை இழந்த இந்திய அணி அதற்கு பழிதீர்க்கும் விதமாக இந்த ஒருநாள் தொடரை கைப்பற்றிவிட்டது. இதனால் தொடர்களின் கணக்கின்படி பார்த்தால் டெஸ்ட் தொடரை சவுத் ஆப்பிரிக்க அணியும் ஒருநாள் தொடரை இந்திய அணியும் வென்றுள்ளது. ஆக T20 தொடரையும் இந்திய அணி வெல்ல வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் 2 தொடரை இந்திய அணியும் ஒரு தொடரை சவுத் ஆப்பிரிக்க அணியும் வெற்றி பெற்றுள்ளது என்ற முடிவுக்குள் கொண்டு வர முடியும். மேலும் இந்த 3 தொடர்களுமே இந்தியாவில் வைத்து நடைபெறுகிறது. ஆகவே இந்தியாவில் வைத்து நடைபெறும் தொடர்களில் இந்திய அணி அதிகமான தொடர்களில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அது இந்திய அணிக்கும் பெருமையாக இருக்கும். ஆக இந்த மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் வெற்றி பெற்று இந்த ஒருநாள் தொடரை வென்றாலும் கூட அடுத்து நடக்க இருக்கும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் குறைந்தபட்சம் 4 போட்டிகளிலாவது வெற்றி பெற்று அந்த தொடரை இந்திய அணி கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்று நடைபெற்ற மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான பர்ஃபார்மன்ஸை பற்றியும் அதே போல அடுத்து நடக்க இருக்கும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி எப்படி அணுக வேண்டும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் மிக முக்கியமான விஷயம் ஒன்றும் இருக்கிறது. அது என்னன்னா, இதுவரையிலும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலை டெஸ்ட் தொடரில் மட்டும்தான் இந்திய அணி அதிகமாக பயன்படுத்தி வந்தது. ஆனால் இந்த முறை இந்திய கேப்டன் சுப்மன் கில்லுக்கு காயம் ஏற்பட்டு ஓய்வு கொடுக்கப்பட்டதால் சுப்மன் கில்லுக்கு பதிலாக யாஸ்வி jaiswal இந்த ஒருநாள் தொடரில் களமிறக்கப்பட்டார். அப்படி களமிறங்கிய இவர் இந்த ஒருநாள் தொடரில் சூப்பராக விளையாடியும் காட்டியிருக்கிறார். ஆகவே இனிவரும் ஒருநாள் போட்டிகளிலும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்க வேண்டுமா அல்லது இவரை டெஸ்ட் பேட்ஸ்மேனாக மட்டுமே பயன்படுத்தலாமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.